சமீபத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு GRSwaminathan மீது நிறைய விமர்சனங்கள், நிறைய புகார்கள், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அவரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சில வக்கீல்கள் போராடி வருகிறார்கள். எதற்கு இப்படி போராடுறாங்கன்னு கேட்டாக்கா அவங்க சொல்ற காரணம், அவர் RSS இருந்தவர் ஒன்று, அவர் பிரச்சாராக இருந்தவர், RSS கொள்கைகளை பின்பற்றுபவர், RSS உடைய சித்தாந்தத்தை பின்பற்றுபவர். RSS உடைய சித்தாந்தம் என்ன? ஒருங்கிணைந்த இந்தியா, ஒற்றுமையான இந்தியா, பண்பாடு மிக்க இந்தியா, கலாச்சாரம் மிக்க இந்தியா. இப்படிப்பட்டவர் நீதிபதி வரக்கூடாதா? ஏன் RSS இருந்தவங்க நீதிபதி வரக்கூடாது? ஏதாவது சட்டம் இருக்கான்னு? அதாவது RSS இருந்தவங்க நீதிபதி ஆகலாம், RSS கொள்கைகள் கொண்டவங்க நீதிபதி ஆகலாம். ஆனால் ISIS இருக்கிறவங்க தான் நீதிபதி ஆகக்கூடாது. ISIS கொள்கையை கடைபிடிப்பவங்க தான் நீதிபதி ஆகக்கூடாது. ஏன்னா இவருக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு பார்த்தாக்கா கடைசியில் அது இவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்கு. என்ன தீர்ப்புனா, தமிழக அரசு சமீபத்தில் துணைவேந்தர்களை தாங்களே நியமிக்க வேண்டும் ஒரு மசோதாவை நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்புனாங்க, கவர்னருக்கு அனுப்புனாங்க. அது நிலுவையில் வைக்கப்பட்டது. இப்போ அதுக்கான பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. 14 கேள்விகள் வந்து குடியரசுத் தலைவர் கேட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம திரு சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, துணைவேந்தர்களை கவர்னர் தான் நியமிக்க வேண்டும், முதல்வர் நியமிப்பதற்கு தடை விதிக்கிறது. ஒரு தடை விதிச்சார். இப்போ தெரியுதா ஏன் இது இவரை இவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சிக்கிறார்கள்? கீழ்த்தரமான என்ற வார்த்தை ஏன் தெரியுமா சொல்றேன்? அவர் பிராமணர் என்ற காரணத்திற்காக பிராமணர் என்றே ஒரு வார்த்தையை சொல்லி கொச்சைப்படுத்தி அவர் விமர்சிக்கிறார்கள் என்று சொன்னால் புரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் ஒரு நீதிபதிக்கே இங்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை தமிழகத்தில் இருக்குன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைமையில தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் உயர்நீதிமன்ற நீதிபதி திரு GRSwaminathan மீது நிறைய விமர்சனங்கள், நிறைய புகார்கள், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், அவரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் சில வக்கீல்கள் போராடி வருகிறார்கள். எதற்கு இப்படி போராடுறாங்கன்னு கேட்டாக்கா அவங்க சொல்ற காரணம், அவர் RSS இருந்தவர் ஒன்று, அவர் பிரச்சாராக இருந்தவர், RSS கொள்கைகளை பின்பற்றுபவர், RSS உடைய சித்தாந்தத்தை பின்பற்றுபவர். RSS உடைய சித்தாந்தம் என்ன? ஒருங்கிணைந்த இந்தியா, ஒற்றுமையான இந்தியா, பண்பாடு மிக்க இந்தியா, கலாச்சாரம் மிக்க இந்தியா. இப்படிப்பட்டவர் நீதிபதி வரக்கூடாதா? ஏன் RSS இருந்தவங்க நீதிபதி வரக்கூடாது? ஏதாவது சட்டம் இருக்கான்னு? அதாவது RSS இருந்தவங்க நீதிபதி ஆகலாம், RSS கொள்கைகள் கொண்டவங்க நீதிபதி ஆகலாம். ஆனால் ISIS இருக்கிறவங்க தான் நீதிபதி ஆகக்கூடாது. ISIS கொள்கையை கடைபிடிப்பவங்க தான் நீதிபதி ஆகக்கூடாது. ஏன்னா இவருக்கு இவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்கன்னு பார்த்தாக்கா கடைசியில் அது இவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்கு. என்ன தீர்ப்புனா, தமிழக அரசு சமீபத்தில் துணைவேந்தர்களை தாங்களே நியமிக்க வேண்டும் ஒரு மசோதாவை நிறைவேற்றி ஜனாதிபதிக்கு அனுப்புனாங்க, கவர்னருக்கு அனுப்புனாங்க. அது நிலுவையில் வைக்கப்பட்டது. இப்போ அதுக்கான பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. 14 கேள்விகள் வந்து குடியரசுத் தலைவர் கேட்டிருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம திரு சுவாமிநாதன் அவர்கள் ஒரு தீர்ப்பை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, துணைவேந்தர்களை கவர்னர் தான் நியமிக்க வேண்டும், முதல்வர் நியமிப்பதற்கு தடை விதிக்கிறது. ஒரு தடை விதிச்சார். இப்போ தெரியுதா ஏன் இது இவரை இவ்வளவு கீழ்த்தரமாக விமர்சிக்கிறார்கள்? கீழ்த்தரமான என்ற வார்த்தை ஏன் தெரியுமா சொல்றேன்? அவர் பிராமணர் என்ற காரணத்திற்காக பிராமணர் என்றே ஒரு வார்த்தையை சொல்லி கொச்சைப்படுத்தி அவர் விமர்சிக்கிறார்கள் என்று சொன்னால் புரிஞ்சுக்கணும். தமிழகத்தில் ஒரு நீதிபதிக்கே இங்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை தமிழகத்தில் இருக்குன்னு சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு அவல நிலைமையில தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.